தான் இருக்காங்க மொத்தம். அந்த புதர் மட்டும் வித்துட்டு எல்லாத்தையும் அந்த மரத்தெல்லாம்.
ஆமாம், நீங்கள் கூட அந்த பக்கம் வீட்டு இருக்குது, அந்தாண்ட பக்கம் அந்த மாடு கட்டிக்கலாம், அதில் எடுத்து போடணும்பா.
பண்றோம் பண்றோம்.
மொத்தம் அடங்கும் அங்கே.
இல்லை, இது இது பண்ணிட்டு.
ம். இப்போ அவன் வந்து இதெல்லாம் எவ்வளோ ஆகுதுண்ணா? நேற்று 10,000 இதுக்கு. அது இல்லாத அவன் அவன் 10,000க்கு மேலே செலவு பண்ணிக்கிறான். இது இன்றைக்கி 10,000க்கு மேலே ஆகும், நாளைக்கு ஆகும்.
ம்.
எவ்வளோ ஆகும் தெரியுமா? தெரியுமா?
ஆயிடும் உங்களுக்கு 30,000 40,000.
ஆ நெல்சனே, கம்மியாகுதா பாரு செலவு.
ஆ.
சரி, இந்த அதுக்கு ஒரு குச்சி போடுறா, அதுக்கு ஒரு குச்சி போடுப்பா.
போடுறாங்க, அங்கே கொளுத்துறேன்.
போகிற கொளுத்துறா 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 கொளுத்துறா, ஏறிட்டான்.
இந்த பக்கம் கொஞ்சம் கேப்பு.
டேய், அதெல்லாம் கொளுத்துக்குமா, ஏறிட்டான் அங்கெல்லாம் கொளுத்துமா. நாளைக்கு அப்போ தான் தள்ள முடியும். ஏம்பா போஞ்சிக்கிட்டான். அதெல்லாம் 2-3 குச்சி போட சொல்லுப்பா அவனை. 2-3 குச்சி போடுங்கம்மா. தீ கொளுத்துமா, அதெல்லாம் கொளுத்துமா, ஏறிட்டான் கொளுத்துமா.
வாத்தி வாத்தி பெட்டதுனாடா. ஜிலே வாத்தி பெட்டதுனா போயிட்டு.
போ போ, பத்தி போட்டு எடுத்தாந்து கொளுத்துங்க போ.
ஜிலே வாத்தி பெட்டதுனா.
இட்டி போது போப்பாங்க பாம்பு.
கீழே குத்துக்குவா.
மொத்தம் அதெல்லாம் கொளுத்துமா, எல்லாத்தையும் கொளுத்துமா. இன்றைக்கி நான் அதை அன்றைக்கி சீர் பண்ணதெல்லாம் கொளுத்துமா, ஏறிட்டோம். இதெல்லாம் மெயின்டெனன்ஸு க்ளீனாக பண்ண. இதுக்கு மேலே வருஷம் வருஷம் முளைச்சின்னு எல்லாம். ஒரு மேடு இது பாறை இங்குது, மறுபடியும் எடுக்கிறேன். அதை கொளுத்திட்டு பெருக்கி எடுக்கிறேன். அந்த பக்கம் நடேசன் சேர்த்துக்குது. நான் அதெல்லாம் கூட மொத்தம் மடிச்சு இஸ்லாந்து போட்டேன். இந்த ரோடு இது, இது குண்டு. இந்த கண்ணா வீட்டுக்கு எதிர்க்கா செஞ்சுனுங்க. இந்த பின்னாடி கண்ணா வீட்டு பேக்கில் அழிச்சுன்னு இன்னும் இதெல்லாம் அப்படியே இருக்குது.